ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜூன் மாத தொடக்கம் முதலே தங்கம் விலை ஏற்ற இறக்கத்தை சந்தித்து வருகிறது. நேற்று தங்கம் விலையில் மாற்றமின்றி விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று விலை உயர்ந்துள்ளது. அதன்படி இன்று கிராம் ஒன்றுக்கு ஐந்து ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கும், சவரன் ஒன்றுக்கு நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதே போன்று எயிட்டீன் கேரட் தங்கத்தின் விலை கிராம் ஒன்றுக்கு நாலு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கும், ஒரு சவரனுக்கு முப்பத்தி இரண்டு ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் நாற்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராம் ஒன்றுக்கு முப்பது காசுகள் குறைந்து ஒரு கிராம் வெள்ளியோட விலை தொண்ணூற்றி ஆறு ரூபாய் இருபது காசுகளுக்கும், ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க. நம்மளுடைய K two Pedia சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.